வணக்கம், நான் உங்கள் Exam Guru Kali. T N P S C group one, group two, group four இந்த மாதிரியான தேர்வுகள், முக்கியமான தேர்வுகள் எல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல முடிஞ்சிருச்சு. ஸோ இதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு டிஎன்பிஎஸ்சி தேர்வுகள் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டிசம்பர் மாதம் இறுதிக்குள்ளார வரக்கூடிய டிஎன்பிஎஸ்சி ஆனுவல் பிளானர் தான் நிர்ணயிக்கும், அதுதான் தீர்மானிக்கும். அடுத்த ஆண்டு T N P S C group one two four exam நடக்குமான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக நடக்கும். ஆனால் நோட்டிஃபிகேஷன் எப்போ வரும், வேகன்சி என்ன, எக்ஸாம் எப்போ நடக்கும், இந்த டீட்டெயில் எதுவுமே யாருக்குமே தெரியாது. ஆனுவல் பிளானர் வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும். அடுத்த ஆண்டு தேர்தல் இருக்கே சார், எக்ஸாம் நடக்குமா? கண்டிப்பாக நடக்கும். அந்த மார்ச், ஏப்ரல், மே அது வரைக்கும் எக்ஸாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஜூனுக்கு அந்தாண்ட ஜூன்ல இருந்து டிசம்பர் வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கண்டிப்பா டிஎன்பிஎஸ்சி தேர்வு நடக்கும். அதை தாண்டி நம்ம ஸ்டூடெண்ட், நம்ம பெய்டு கோர்ஸ்ல இருக்கவங்க, நம்மளை யூடியூப்ல ஃபாலோ பண்றவங்க, அதை தாண்டி ஜென்ரிக் ஸ்டூடெண்ட்டும் கேட்குற முக்கியமான விஷயம், சார் இப்போ நான் டிஎன்பிஎஸ்சி படிச்சுட்டு இருந்தேன், இதை தாண்டி வேற எந்த மாதிரி எக்ஸாமுக்கு நான் ப்ரிப்பேர் பண்ணலாம் சார், எதெல்லாம் நான் படிச்சேன்னா எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், எதை நான் படிக்கலாம், எது எனக்கு ஆப்டா இருக்கும், எனக்கு எது ஈஸியாக இருக்கும், இந்த மாதிரி கேள்விகள்லாம் கேட்டாங்க. அவங்களுக்கான தெளிவான ஒரு வீடியோ தான் இது. T N P S C, S S C, railway, S I, police இந்த மாதிரி எல்லா தேர்வுகள்லையும் ஒரே நேரத்தில் நம்ம தயாராக முடியுமா, இல்லை ஏதாவது காமன் சப்ஜெக்ட்ஸ் இருக்குதா, அதை நாம படிக்கலாமா, இல்லை இந்த சப்ஜெக்ட் இந்த எக்ஸாம் கூட சேர்ந்து இன்னொரு எக்ஸாம் எழுதலாமா? சில பேர் கேட்பாங்க, சார் நான் டிஎன்பிஎஸ்சி படிச்சுக்கிட்டே ரயில்வே படிக்கலாமா சார், சார் நான் டிஎன்பிஎஸ்சி படிச்சுக்கிட்டே எஸ்எஸ்சி படிக்கலாமா, இல்லை இல்லை நான் ரயில்வேக்கு படிச்சுக்கிட்டே எஸ்எஸ்சிக்கு படிக்கலாமா, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கேட்பாங்க. அவங்களுக்கான கம்ப்ளீட் டீட்டெயில் தான் அந்த வீடியோவில் சொல்ல போகிறோம், வித் சப்ஜெக்டோட ப்ரூஃபோட. ஸோ எப்படி படிக்கணும், அந்த பொதுவான சப்ஜெக்ட்லாம் என்ன அப்படிங்கிறத உங்களுக்கு தெளிவாக ஒரு வென் டயக்ராம் போட்டு உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். ஸோ இது இப்படி போட்டு உங்களுக்கு என்னென்ன படிக்கணுன்றது தெளிவாக சொல்கிறேன். இதுக்கு முன்னாடி நம்ம Exam Guru Kali அப்படிங்கிற மொபைல் ஆப்ல ஒரு ஜிஎஸ்க்கான ஃபவுண்டேஷன், நீங்க டிஎன்பிஎஸ்சி தேர்வுகள், எஸ்எஸ்சி தேர்வுகள், ரயில்வே, எஸ்ஐ, போலீஸ், மற்ற போட்டித் தேர்வுகள் எந்த எக்ஸாமுக்கு படித்தாலும் ஜிஎஸ் ரொம்ப முக்கியம். எல்லாத்துலயுமே எல்லா எக்ஸாம்லையுமே பேங்க் எக்ஸாம் தவிர்த்து மற்ற எல்லா எக்ஸாம்லையுமே காமன் ஃபேக்டர் எதுனா டிஎன்பிஎஸ்சில இருந்து யூபிஎஸ்சி வரைக்கும் நம்ம ஜிஎஸ் தான். ஸோ அந்த ஜிஎஸ்ஸை நம்ம டிஎன்பிஎஸ்சி குரூப் ஒன் ஸ்டாண்டர்ட்ல ஃபோக்கஸ்டாக இந்த தமிழ், இங்கிலீஷு, மேக்ஸ், ரீசனிங்லாம் இல்லாமல் ஒன்லி ஜிஎஸ் வித்தவுட் பயாலஜி நம்ம இந்த கோர்ஸ் கொடுக்குறோம். தமிழ் அண்ட் இங்கிலீஷில் பைலிங்குலாக இருக்கும். ரெக்கார்டட் வீடியோ தான், லைவ் கிடையாது. ஸோ நீங்கள் ஃப்ரீயாக இருக்க டைமில் ஒர்க் பண்ணிட்டே படிக்கிறவங்க, பார்ட் டைமாக படிக்கிறவங்க, ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறவங்க, ஒரு ஃபுல் டைம் ஆஸ்பிரண்ட்டே சில நேரம் லைவ் பார்க்க முடியாது. அதனால எல்லாருக்கும் யூஸ் ஆகிற மாதிரி ரெக்கார்டட் வீடியோ கோர்ஸாக கொடுக்குறோம். நீங்கள் இதை இன்டர்நெட்டை யூஸ் பண்ணி ஃபஸ்ட் டைம் மட்டும் வீடியோ அண்ட் பிடிஎஃப் உங்களுடைய மொபைல் ஆப்பை டவுன்லோட் பண்ணி வச்சுக்கலாம். அடுத்த டைம்லாம் ஆன்லைன் இல்லாமல், அதாவது இன்டர்நெட் கனெக்ஷன் இல்லாமல் ஆஃப்லைன்லேயே வீடியோஸ் பார்த்துக்கலாம். பட் நீங்கள் இந்த வீடியோ பிடிஎஃப்பை பிரிண்ட் அவுட் எடுக்கிறதோ, ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கிறதோ, யாருக்கோ ஷேர் பண்ணுறதோ இதெல்லாம் முடியாது. ப்ரைவசி பாலிசினால ஸ்டாப் பண்ணியிருக்கிறோம். ஸோ இதுக்கான வேலிடிட்டி ஒன் இயர். இந்த கோர்ஸ் ஃபீஸ் பார்த்தீங்கன்னா இதுதான். இது தீபாவளி வரைக்கும் இந்த ஆஃபரில் கொடுத்துருக்கோம். அதுக்கப்புறம் இன்க்ரீஸ் ஆகிடும். அதே போல் இது ஃபுல் கோர்ஸ். இது தனித்தனியாக ஒரு ஒரு சப்ஜெக்டாக ஜாயின் பண்ணுறது ஃபீஸு. இதுக்கான ஃபீஸு இன்க்ரீஸ் ஆகிடும். ஸோ இது மாறுறதுக்கு முன்னாடி தேவைப்படுறவங்க இதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருக்காவது தேவைப்பட்டாலும் அவங்களுக்கும் ரெஃபர் பண்ணிக்கோங்க. இந்த டீட்டெயில் எல்லாத்தையும் தெளிவாக பார்த்து புரிஞ்சுக்கோங்க. Exam Guru Kali அப்படிங்கிற மொபைல் ஆப்பில் தான் நம்ம கிளாஸஸ் எடுக்கிறோம். உங்களுக்கு ஆண்ட்ராய்டு ஃபோன் வச்சிருந்தாலோ, ஐஃபோன் வச்சிருந்தாலோ, பர்சனல் கம்ப்யூட்டர்ஸ், லேப்டாப், டேப், அதுக்கான வெப்சைட் லிங்க் இது எல்லாமே இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. இதை தாண்டி இந்த கோர்ஸில் எப்படி ஜாயின் பண்ணணும்னு நீ கேட்கணும்னா double eight seven zero three zero two seven zero two இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். நான் உங்களை கைட் பண்ணுறேன் எப்படி ஜாயின் பண்ணணும். டெமோ கிளாஸஸ் தேவைனாலும் சொல்லுங்கள், லிங்க்ஸ் நம்ம அனுப்புகிறோம். அந்த லிங்கை பார்த்துட்டு டெமோ கிளாஸ் பார்த்துட்டு ஓகேனா நீங்கள் ஜாயின் பண்ணலாம். ஜாயின் பண்ணதுக்கப்புறம் டவுட்ஸ் இருந்தால் எப்படி கிளியர் பண்ணுறோம்னா டவுட் கிளாரிஃபிகேஷனுக்கும் சேம் நம்பர் தான். இதே வாட்ஸ்அப்பில் நீங்கள் மெசேஜ் ஆகும், மெசேஜை டைப் பண்ண முடியலனா கூட வாய்ஸ் நோட்டாக கூட நீங்கள் அனுப்பலாம். அதை கேட்டுட்டு நான் உங்களுக்கு ஆன்சர் பண்ணுவேன், ரிப்ளை பண்ணுவேன், கைட் பண்ணுறேன். இப்படி தான் நம்ம பெய்டு ஸ்டூடெண்ட் நம்ம இது வரைக்கும் கைட் பண்ணிட்டு வரோம். ஸோ இந்த கோர்சஸ் எந்த அளவுக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறத இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா புரியும். இப்போ பெரும்பான்மையாக மக்கள், இப்போ நம்ம தமிழ்நாட்டில இருந்து பெரும்பான்மையாக படிக்கிறது நம்பர் ஒன்னு டிஎன்பிஎஸ்சி. டிஎன்பிஎஸ்சிலையும் பார்த்தீங்கன்னா அந்த group one, group two, group four மூணு தான். இதை தாண்டி நிறைய இருக்குது. டெக்னிக்கல் சர்வீசஸ் இருக்குது, டிஇஓ இருக்குது, பிஇஓ இருக்குது, district education officer, block education officer. அதை தாண்டி துறை வாரியாக தேர்வுகள் நடத்துவாங்க. அப்புறம் ஜெயிலர் எக்ஸாம் இருக்குது. இதுக்கெல்லாம் தனித்தனியாக ஒவ்வொன்றுத்துக்கும் என்ன பண்றாங்கன்னா எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனு, ஏஜ் லிமிட், அதாவது வயது தகுதி என்ன, கல்வி தகுதி என்ன அப்படிங்கிறத அவங்களே ஃபிக்ஸ் பண்றாங்க. இதெல்லாம் நோட்டிஃபிகேஷன் வந்தால் தான் தெரியும் இது யாரு படிச்சவங்க. இப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னா குரூப் ஃபோரா டென்த்து படிச்சவங்க எழுதலாம் எழுதலாம்ப்பா. டைப் ரைட்டிங் முடிச்சிருக்கா, ஸ்டெனோ முடிச்சிருக்கா எழுதலாம்ப்பா. ப்ளஸ் டூ முடிச்சுட்டு டைப் ரைட்டிங் ஸ்டெனோ முடிச்சிருக்கா எழுதலாம்ப்பா. Group two group one degree முடிச்சிருக்கியா, any degree எலிஜிபிள்ப்பா. குறை குறைந்தபட்சமாக பதினெட்டு வயசுல இருந்து இருபது வயசுல இருந்து அதிகபட்சமாக குரூப் ஃபோர் குரூப் டூலாம் டிகிரி படிச்சிருந்தீங்க அப்படின்னா அதிகபட்ச, அதாவது உயர்ந்த கல்வி வயது தகுதியே கிடையாது, ஐம்பத்தொம்பது வயசு வரைக்கும் எழுதலாம். குரூப் ஒன்னுனா ஒவ்வொரு கம்யூனிட்டிக்கும் ஒவ்வொரு மாதிரி ஏஜ் லிமிட் இருக்குது. ஸோ அதெல்லாம் நோட்டிஃபிகேஷன் வந்தால் தான் தெரியும். பட் அதுக்கு முன்னாடி குரூப் ஃபோர்னா டென்த்து, குரூப் டூ குரூப் ஒன்னா டிகிரி ஸ்டாண்டர்டு, இது நம்மளுக்கு தெரிஞ்சது. அதே போல S I P C T N U S R B Tamil Nadu uniform service recruitment board, அதுல பாத்தீங்கன்னா போலீஸ் கான்ஸ்டபிள் பத்தாவது பாஸ் பண்ணியிருந்தா போதும். எஸ்ஐனா டிகிரி முடிச்சிருக்கணும். அப்படியே வந்தீங்கன்னா ரயில்வே, ரயில்வேல பாருங்க நிறைய எக்ஸாம்ஸ். நான் முக்கியமானதை மட்டும் சொல்றேன். A L P loco pilot, assistant loco pilot, technicians, group D, N T P C non technical popular category, அதை ரெண்டா பிரிச்சு வைக்கிறான், அண்டர் கிராஜுவேட் கிராஜுவேட் லெவல்னு சொல்லி. அதுக்கப்புறம் ஆர்பிஎஃப் ரயில்வே ப்ரொடெக்ஷன் ஃபோர்ஸ்ல ஃபோர்ஸ்ல எஸ்ஐ, பிசி. அதே போல பார்த்தீங்கன்னா இன்னும் நிறைய technicians exam, controller exams, section controller, J E exam, இந்த மாதிரி நிறைய எக்ஸாம் இருக்குது ரயில்வேல.
நான் சொல்றது வந்து முக்கியமானது மேஜர். நம்ம T N P S C group one, group two, group four, D E O, B E O, jailer exam, அப்புறம் ஹிந்து ரிலீஜியஸ் எக்ஸாமு நம்ம மேஜரா சொல்றோம்ல, இதுதான் நிறைய இருக்குது. அதே போல மேஜரான எக்ஸாமே பத்து இருக்குது ரயில்வேல. உங்களுக்கு தெரியுமா, டிஎன்பிஎஸ்சி மாதிரி இப்போ ரயில்வே என்ன பண்ணிட்டாங்க, ஆனுவல் பிளான் கொடுத்துட்றான். வருஷா வருஷம் எக்ஸாம் கண்டக்ட் பண்றான், நோட்டிபிகேஷன் கொடுத்துட்டு எக்ஸாம் கண்டக்ட் பண்றான். இப்போ எவ்வளோ முக்கியமான எக்ஸாம் பாருங்க ரயில்வே. இன்னும் கேட்டால் ரயில்வே கொஞ்சம் ஈஸியாகவும் இருக்கும் நீங்க டிஎன்பிஎஸ்சி படிச்சீங்கன்னா. நான் அடுத்தது வரேன், முதல்ல நம்ம எக்ஸாம் பத்தி பேசிடுவோம். அடுத்தது பாருங்க எஸ்எஸ்சி. நம்ம தமிழ்நாட்டில இருந்து அதிகமா மக்கள் படிக்கிறது டிஎன்பிஎஸ்சி, ரெண்டாவது போலீஸுக்கு, போலீஸ் எஸ்ஐ, மூணாவது ரயில்வேக்கு, கடைசி ரொம்ப ரொம்ப கம்மி எதுன்னு பாத்தீங்கன்னா எஸ்எஸ்சி. அதாவது multi tasking staff M T S, C G L combined graduate level, C H S L combined higher secondary level, G D constable. இதுல எம்டிஎஸ்ன்றது பத்தாவது படிச்சிருந்தா போதும், ஜிடி கான்ஸ்டபிளுக்கு பத்தாவது படிச்சிருந்தா போதும். இந்த பிசி மாதிரி தான், இந்த குரூப் ஃபோர் மாதிரி தான் அங்க. அடுத்தது சிஹெச்எஸ்எல் அப்படிங்கிறது இப்ப நம்ம குரூப் டூல ஒரு சில போஸ்டிங், சாரி குரூப் ஃபோர்ல ஒரு சில போஸ்டிங் இருக்கு பாத்தீங்களா, பிளஸ் டூ படிச்சா எழுதலாம்னு. அதை மாதிரி பிளஸ் டூ படிச்சவங்க சிஹெச்எஸ்எல் எழுதலாம். சிஜிஎல் அப்படிங்கிறது இந்த குரூப் டூ குரூப் ஒன் மாதிரி அங்க வந்து சிஜிஎல், இங்க இவங்க எப்படியோ அது மாதிரி அங்க அவங்க அப்படின்ற மாதிரி அவங்க டிகிரி படிச்சிருந்தா சிஜிஎல் எழுதலாம். இங்க ஏன் தொட மாட்டாங்க அப்படின்னா இங்கிலீஷ், தமிழ் இருக்காது. இங்கே தான் இங்கிலீஷ் இருக்கே சார்னு யோசிக்கலாம். இங்க இங்கிலீஷ் இருக்குது, ஆனா இந்த இங்கிலீஷ்ல இங்கிலீஷ் எழுதலாம், இல்ல தமிழ் எழுதலாம்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. ஆனா இங்க இங்கிலீஷ்ல தான் எழுதணும். அதாவது இங்கிலீஷ் அப்படிங்கிற சப்ஜெக்ட் இருக்குது, அதுதான் ரொம்ப முக்கியமானது. இதனாலதான் இந்த தேர்வுகளை யாரும் தொடர்றதே கிடையாது. இது யார் எழுதலாம்னு நான் ஒரே வார்த்தையில சொல்லி இப்ப முடிச்சிடுறேன். யார் எழுதலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீட்டா கோடு இருக்கு, ஓகே, இங்கிருந்து பார்த்தா நீட்டா ஒரு கோடு தெரியுது. சரி, நானே பயந்துட்டேன், ஏதாவது கிராக் ஆயிடுச்சா போர்டுன்னு சொல்லிட்டு. வேற ஒன்றும் இல்லை, நீங்க எதுவும் பதறாதீங்க, நான் தான் பயந்துட்டேன். பேங்க் எக்ஸாம் படிப்பாங்க, பேங்க் எக்ஸாம். அந்த பேங்க் எக்ஸாம் படிக்கிறவங்க அப்படியே வந்து எதை எழுதுவாங்கன்னா எஸ்எஸ்சி எழுதுவாங்க, ரயில்வே எழுதுவாங்க. பேங்க் எக்ஸாம் படிக்கிறவங்க என்ன எழுதுறாங்க? எஸ்எஸ்சி எழுதுறாங்க, அப்படியே வந்து ரயில்வே எழுதுறாங்க. ஏன்? பேங்க்ல நல்லா புரிஞ்சுக்கோங்க, பேங்க் எக்ஸாம்ல மேக்ஸ், ரீசனிங், இங்கிலீஷ் இருக்கும். அப்புறம் பேங்கிங் அவேர்னஸ், கரண்ட் அஃபேர்ஸ் தான் இருக்கும், அதை விட்டுருங்க. மேக்ஸ், ரீசனிங், அதாவது மேக்ஸ்னா ஆப்டிடியூட் தான், மேக்ஸ், ரீசனிங்கு, இங்கிலீஷு. இங்கேயும் எஸ்எஸ்சியில் மேக்ஸு, ரீசனிங், இங்கிலீஷ் இருக்கும். என்ன பிரச்சனைனா பேங்க் எக்ஸாம் படிக்கணும்னு வந்து எழுதுவான், ஆனா அவனுக்கு ஜிகே வராது. இங்க ஜிகே இருக்கு. அப்படியே ரயில்வேக்கு வருவாங்க, எஸ்எஸ்சி படிக்கிறவங்க ரயில்வே எழுதுவாங்க. காரணம் என்னன்னா இங்க வந்து உங்களுக்கு இங்கிலீஷை தவிர்த்து மற்ற எல்லாமே இருக்குது. Maths, reasoning, current G K, current affairs எல்லாமே இருக்குது.
இப்போ பேங்க் எக்ஸாம், எஸ்எஸ்சி, ரயில்வே இது மூணுமே ஒரு ஆள் எழுதுவாங்க. அவங்களுக்கு ஒரே விஷயம் மட்டும்தான் மாறுபடும், அந்த ஜிகே அப்படிங்கிறது பேங்க்ல கிடையாது, மற்ற எல்லா இடத்துலையும் இங்கே ஜிஎஸ் இருக்குது. ஸோ அது ஒரு கேட்டகரி தனியாக வச்சிருவோம் பேங்கிங். இப்போ நான் டிஎன்பிஎஸ்சி படிச்சேன் சார் ஃபுல் டைமா, நான் வேற எந்த தேர்வுக்கு படிக்கலாம் அப்படின்னு நூற்றுக்கணக்கான பேர் எனக்கு மெசேஜ் பண்ணியும் கால் பண்ணிட்டு இருந்தாங்க, எடுத்து பேச முடியல யார்ட்டையுமே. நான் தனியாக ஒரு வீடியோவே போடுறேம்மான்னு சொல்லிட்டு தான் வீடியோ போடுறேன் உங்களுக்காக உங்களுக்காக தான். இப்போ நான் பேங்க் எக்ஸாம் தான் சார் படிக்கிறேன், நான் நான் இந்த எக்ஸாம் தான் படிக்க போறேன், ரயில்வே தான் படிக்க போறேன்னா உங்க விருப்பம், நீங்க தனித்தனியாக சூஸ் பண்ணி டார்கெட் வச்சு படிங்க, அது நல்லது தான், நான் இல்லைன்னு சொல்லலை. அதே நேரத்தில் இது கூட சேர்ந்து இதுக்கு படிக்கிறேன் சார், இதுக்கு இணையா எது இருக்குது, அதை படிச்சா யூஸ்ஃபுல்லா இருக்குமா, இதை நான் படிக்கலாமான்னு கேட்குறாங்களா, அவங்களுக்கு தான் இது டீட்டெயிலாக சொல்றது. இப்போ நீங்க டிஎன்பிஎஸ்சி படிக்கிறீங்கப்பா, டிஎன்பிஎஸ்சி இந்த எஸ்எஸ்சி, ரயில்வே, எஸ்ஐ, பிசி இது எல்லாத்துக்கும் கம்பைண்டா பொதுவாக இருக்கக்கூடிய சப்ஜெக்ட் எதுன்னு பாருங்க. மேக்ஸ், எல்லாத்துலேயுமே மேக்ஸ் வருது. ரீசனிங், ஜிகே அதாவது ஜென்ரல் நாலேஜ், ஜென்ரல் ஸ்டடீஸ், பொது அறிவு, physics, chemistry, biology, history, polity, economy, geography சொல்றோம்ல இதெல்லாம். அடுத்ததாக கரண்ட் அஃபேர்ஸ், நடப்பு நிகழ்வுகள், ஸ்டாட்டிக் ஜிகே, ஸ்டாட்டிக் ஜிகேவும் வந்துடுது. இப்போ இதுல பாத்தீங்கன்னா இதுல எல்லாமே இதுல சொல்லக்கூடிய எல்லா விஷயங்களும் பாருங்க, எல்லாத்துலயும் காமனா வருது. இதுல தனியா இருக்கிறது என்ன தெரியுமா? இதுல தமிழ் படிப்போம், வேற எதுலையுமே தமிழ் வராது. டிஎன்பிஎஸ்சில மட்டும் தமிழ் இருக்கும், புரிஞ்சுதா? நீங்க குரூப் ஃபோர் எழுதணும்னா தமிழ் படிக்கணும், குரூப் டூ எழுதணும்னா தமிழ் படிக்கணும். மற்றபடி நீங்க மெயின்ஸ் எழுதினாலுமே அங்க வந்து ஒரு குவாலிஃபைங் நேச்சரா ஒரு தேர்வுக்கு ஒரு பேப்பர் வச்சிருக்காங்க. தமிழ் வேற எதுலையுமே தமிழ் வராது, அதாவது இந்த ரெண்டுத்தையும் தமிழ் வராது. அதே போல பாருங்க இங்கிலீஷ், இந்த இங்கிலீஷ் இந்த இங்கிலீஷ் கம்பேர் பண்ணீங்கன்னா இப்ப ரெண்டுமே இது கூட கொஞ்சம் டஃபாக தான் ஆயிடுச்சு குரூப் டூல. ஆனா இது கொஞ்சம் டஃபா இருக்கும் எஸ்எஸ்சி லெவல்ல. ஸோ இங்கிலீஷ் இது தனியா, இங்க அந்த வேலையே கிடையாது, தமிழும் கிடையாது இங்கிலீஷ் கிடையாது, ஃப்ரீயா விட்டுறலாம். அப்போ டிஎன்பிஎஸ்சி படிக்கிறவங்க அடுத்தது ஃபர்ஸ்ட் சாய்ஸா இதை வச்சுக்கலாம். டிஎன்பிஎஸ்சிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா சப்போஸ் நீங்க எஸ்ஐ பிசி படிக்கிறீங்கன்னா தாராளமா போகலாம். நிறைய பேர் இந்த யூனிஃபார்ம் சர்வீஸ் விரும்ப மாட்டாங்க டிஎன்பிஎஸ்சி படிக்கிறவங்க. அதே போல எஸ்ஐ போலீஸ் படிக்கிறவங்க எஸ்ஐ போலீஸ் மட்டும்தான் படிப்பான், வேற எதுவுமே படிக்க மாட்டான். அவனுக்கு கனவே என்னன்னா போலீஸ் தான், போலீஸை தாண்டி வேற எதுக்குமே போகக்கூடாது அப்படின்ற ஒரு வெறியோட வைராக்கியத்தோட இருப்பாங்க. வாழ்த்துக்கள், படிங்க. ஆனாலும் அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு சொல்றேன், நீங்க தாராளமா இந்த இவ்வளவு படிக்கிறவங்க, நீங்க எஸ்ஐ படிக்கிறவங்க இதுல குரூப் ஃபோர் குரூப் டூ எழுதலாம், குரூப் ஒன்னே எழுதலாம். அங்க அவ்வளவு கஷ்டப்படுற நீங்க இங்க வந்து ரயில்வே எக்ஸாம் எல்லாம் ஈஸியா எழுதலாம். அங்க கஷ்டப்படுறவங்க எங்க உங்களுக்கு இங்கிலீஷ் நல்லா வந்ததுன்னா எஸ்எஸ்சி போய் எழுதலாம். குறிப்பா ஜிடி கான்ஸ்டபிள் வருது, டெல்லி போலீஸ் வருது, ஸ்டெனோகிராஃபர் எக்ஸாம் இருக்குது, எக்கச்சக்கமா. எப்படி நம்மளுக்கு டிஎன்பிஎஸ்சி ஆனுவல் பிளானரோ அதே போல எஸ்எஸ்சிக்கு ஆனுவல் பிளானர் இருக்குது, அதே போல பாத்தீங்கன்னா ரயில்வேக்கு ஆனுவல் பிளானர் இருக்குது. நீங்க தான் நம்ம தான் சூஸ் பண்ணணும், இதோட சேர்ந்து எதை படிக்கலாம் அப்படின்னு. இப்ப பாருங்க, இப்ப நீங்க ரயில்வே எக்ஸாம் படிக்கணும்னு வச்சுக்கோங்களேன், டிஎன்பிஎஸ்சி படிச்சவங்க ரயில்வே படிக்கணும்னு நினைச்சீங்கன்னா அங்க படிக்கிற அதே மேக்ஸ் ரீசனிங் தான், இன்னும் கொஞ்சம் டெப்தா படிக்கணும். அங்க படிக்கிற அதே ஜிகே தான், அதே கரண்ட் அஃபேர்ஸ் தான், அதே ஸ்டாட்டிக் ஜிகே தான். ஆனா ஒரு சின்ன கரண்ட் அஃபேர்ஸ்ல மட்டும் விஷயம் மாறும். இங்க நாம ஸ்கூல் புக்ஸை படிப்போம், கரண்ட் அஃபேர்ஸுக்கு தமிழ்நாடு கரண்ட் அஃபேர்ஸுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து படிப்போம், கரெக்டா? ஆனா அதுவே நீங்க ரயில்வே எஸ்எஸ்சிக்கு படிச்சீங்கன்னா அவங்க ப்ரிஃபர் பண்றது என்சிஇஆர்டி, அதாவது சிபிஎஸ்சி புக்கு ப்ரிஃபர் பண்றாங்க. இது வந்து six to tenth, six to twelfth ரெண்டா பிரிக்கிறோம். ஏன்னா சிபிஎஸ்சியை பொறுத்தவரையில சிக்ஸ் டு டென்த்து தான் சொல்லுவாங்க எல்லாத்துக்குமே. எதுக்கு? சிஜிஎலுக்கோ, சிஹெச்எஸ்எல்லோ, எம்டிஎஸ்ஓ, ஜிடி கான்ஸ்டபிளோ அல்லது railway exam, N T P C, group D, A L P, technician, R P F P C, R P F S I, section controller, இதை தாண்டி நடக்கக்கூடிய மினிஸ்ட்ரியல் கேட்டகரி எக்ஸாம்ஸ் நடக்கும் என்டிபிசி, அது ரயில்வே போர்டில். எல்லாத்துக்குமே சிக்ஸ் டு டுவெல் டென்த்து தான் சொல்லுவாங்க சிபிஎஸ்சியை பொறுத்தவரையில். ஒரு சில இடங்கள் லெவன்த் டுவெல்த்து தேவைப்படும். இதுதான் நம்ம இதில் வாறு மிகப்பெரிய ஒரு டிஃப்ரென்ஸாக இருக்கும், மாறுபாடாக இருக்கும். அதை தாண்டி கரண்ட் அஃபேர்ஸை பொறுத்தவரை நம்ம டிஎன்பிஎஸ்சி போலீஸ்லாம் படிக்கும்போது எல்லாமே இந்தியா ஃபுல்லாக படிப்போம். பட் இருந்தாலும் தமிழ்நாட்டுக்கு முக்கியத்துவம் கொடுத்து படிப்போம். இங்கே நீங்கள் தமிழ்நாட்டுக்கு முக்கியத்துவம் கொடுத்து படிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அதாவது ரயில்வே எஸ்எஸ்சியில் நீங்கள் ஃபுல்லாக ஃபோக்கஸ்டாக ஒட்டு மொத்தமாக எல்லா ஸ்டேட்டையும் கவர் பண்ணணும். இந்தியாவோட கரண்ட் அஃபேர்ஸ் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இதில் தான் இது வந்து சின்னதாக ஒரு மாறுபாடு இருக்குது, மற்றபடி பெருசாக எதுவும் கிடையாது. இப்போ ஸ்கூல் புக் படிக்கிறமே, இங்கே என்சிஆர்டி, இங்கே ஸ்கூல் புக் சொல்றீங்க, என்சிஆர்டின்னு சொல்றீங்களே சார், நான் சிபிஎஸ்சி புக்கை பார்த்ததே கிடையாது, நான் தமிழ் மீடியம் படிச்சிருக்கேன், என்ன பண்றது? அதில் ஒரு சிறப்பம்சம், ரயில்வே தேர்வுகள் தமிழ்ல இருக்கும். அப்போ கிட்டத்தட்ட இந்த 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 பார்ட் நம்ம எடுத்துக்கலாம். நான் ஃபர்ஸ்ட் சொல்ற ஐடியா, டிஎன்பிஎஸ்சி படிக்கிறீங்களா, கூட சேர்த்து எஸ்ஐ போலீஸ் படிங்க, ரயில்வே படிங்க. இது அப்படியே பார்த்துக்கோ, தமிழ்னு எக்ஸாம் இருக்கும். அடுத்தது எஸ்எஸ்சியில ஒரு சில தேர்வுகள் இப்போ தமிழ் நடத்துறதா சொல்றாங்க. இருந்தாலும் இந்த பக்கம் சார் நான் ரயில்வேக்கு தான் படிச்சுட்டு இருக்கேன் சார், நான் என்ன சார் பண்றது? நீங்க ரயில்வே படிச்சீங்கன்னா கூட சேர்த்து எஸ்எஸ்சிக்கும் படிக்கலாம். அப்படியே இந்த ஆர்க் எடுத்துக்கோங்க, ரயில்வே கூட சேர்த்து நீங்க எஸ்எஸ்சிக்கும் படிக்கலாம். இல்லை சார் நான் மூணு எக்ஸாமும் படிக்க போறேன் சார், தாராளமா படிக்கலாம், உங்க விருப்பம் தான். இதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த டிஎன்பிஎஸ்சி எஸ்எஸ்சி அப்படின்றதுதான் என்ன ஆகும், இந்த இடத்துல ஒரு இடத்துல சின்னதா வந்து முட்டும். காரணம் என்னன்னா நம்ம பெரும்பாலும் தமிழ் தான் படிச்சிருப்போம், இங்க வந்து பெரும்பாலும் இங்கிலீஷ்ல தான் இருக்கும். அதான் பிரச்சனை. இதனால தான் நிறைய பேர் எஸ்எஸ்சி சூஸ் பண்றது கிடையாது. பட் அதுவும் டேலண்ட், அதாவது இங்கிலீஷ் நல்லா எனக்கு தெரியும் சார், இங்கிலீஷ் நல்லா பேசுவன்றது மேட்டர் இல்லை, இங்கிலீஷே சப்ஜெக்டா தெரியும் அப்படின்னா நீங்க தாராளமாக இதை நீங்க எழுதலாம். இல்லைன்னா இந்த மாதிரி நீங்க என்ன பண்ணலாம், இந்த மாதிரி தேர்வுகளை நீங்க சூஸ் பண்ணி இப்ப பாருங்க, ஃபர்ஸ்ட் ஆஃப் டிஎன்பிஎஸ்சி முடிஞ்சதா, இப்ப பாருங்க அடுத்தது ரயில்வேல என்டிபிசி எக்ஸாம் நடந்துட்டு இருக்குது. டயர் ஒன்று முடிஞ்சது, tier two, C B T one, C B T two நடக்க போகுது. அடுத்த மாசம் குரூப் டி நடக்க போகுது. அடுத்த என்டிபிசி நோட்டிபிகேஷன் இந்த இந்த மாசத்தோட இறுதியில வருது, அக்டோபர் இருபத்தொன்னுல N T P C notification two thousand twenty six வருது. அடுத்தது குரூப் டி நோட்டிபிகேஷன் வரும். அப்ப இங்க படிக்கிற நீங்க group four, group two, group ஒன்னு உழுந்து உழுந்து அவ்வளவு விஷயத்தை படிக்கிறோம். அதே தான் இங்கேயும் வரப்போகுது. எழுதி தான் பாருங்களேன். நான் என்ன சொல்றேன், நீங்க பாஸ் பண்றீங்க பண்ணல வேற விஷயம், எழுதி பாருங்களேன். நான் இங்கேயே வச்சிருக்கேன், நான் போன ஷார்ட் வீடியோல கூட தெரிஞ்சிருக்கோம் உங்களுக்கு, இந்த இடத்துல நிறைய பேப்பர்ஸ் இருக்குதுன்னு சொல்லிட்டு. அது என்னன்னா சில நேரங்கள்ல சில பேர் கேட்பான்ல, இவ்வளவு பேசுறீங்களா நீங்க என்ன பாஸ் பண்ணீங்கன்னு. நான் டிஎன்பிஎஸ்சி குரூப் ஒன் மட்டும் தான் படிக்கிறேன். குரூப் ஃபோர் குரூப் டூலாம் நான் படிச்சதுல சும்மா தான் போய் எக்ஸாம் எழுதிட்டு வரோம், தெரிஞ்சுக்கிறதுக்காக தான். குரூப் ஒன் தான் போன வாட்டி நூத்தி நாற்பது போட்டோம் வரல, இந்த வாட்டி நூத்தி முப்பத்தி ஏழு போட்டோம் வரல.
இந்த ரயில்வேல வந்து ரயில்வே எக்ஸாம் இருக்குல்ல, இதுல என்டிபிசி குரூப் டி இந்த ரெண்டு எக்ஸாம் நம்ம பாஸ் பண்ணியிருக்கோம். ரிட்டன் எக்ஸாம் பாஸ் பண்ணியிருக்கோம். பட் ஓவராலில் வரல. இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போது என்டிபிசி லெவல் டூ எங்கே போய் லெவல் ஒன்று சென்னையில் நடக்கும். லெவல் டூ அதாவது மெயின்ஸ் எக்ஸாம் ஒரு லெவல் முடிச்சு ரெண்டாவது லெவலு. அதுலேயே level two, level three, level four நம்ம தமிழ்நாட்டுக்கு இல்லை. லெவல் ஃபைவ், லெவல் சிக்ஸ் நாலு லெவல் எக்ஸாம், நாலு மெயின்ஸ் எக்ஸாம் போய் எழுதணும். எங்கே தெரியுமா எழுதணும்? பிரகாசம் டிஸ்ட்ரிக்ட், சீராலா, ஆந்திர பிரதேஷ். அதாவது விசாகப்பட்டினத்துக்கு ஒரு முப்பது கிலோமீட்டர் நாற்பது கிலோமீட்டர் முன்னாடி அங்கே போய் ஒரு ஒன் வீக் தங்கி ஒரு எக்ஸாம் எழுதிட்டு வந்தேன் நான். ப்ரிலிம்ஸ் பாஸ் பண்ணி மெயின்ஸ் எழுதுனது, பட் ஓவராலில் வரல. இதுவா இதுவும் அதே தான், சீராலா. ஓகே, இதெல்லாம் ஹால் டிக்கெட்ல மீதி பாதி அவங்க சீல் போட்டு நம்ம கையில் கொடுப்பாங்க. பாதி ஹால் டிக்கெட் எடுத்து ரயில்வேல அவங்க எடுத்துப்பாங்க, மீதி ஹால் டிக்கெட் நம்ம கையில் கொடுப்பாங்க. எல்லாம் அதனுடைய ஹால் டிக்கெட் தான். குரூப் டி வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல பாஸ் பண்ணது. அதுக்கான physical group D exam exam நான் குரூப் டி ரிட்டன் எக்ஸாம் வந்து எழுதுனது பார்த்தீங்கன்னா நாமக்கல்ல எழுதிருக்கிறேன். ஸோ அதுக்கான பிசிக்கல் ஆவடி செகண்ட் பெட்டாலியன் இருக்கு பார்த்தீங்களா, அங்கே நடந்தது. அதுக்கான ஹால் டிக்கெட் ஆவடியில் போய் நம்ம என்ன பண்ணோம்னா, அதாவது குரூப் டி எக்ஸாம் பாஸ் பண்ணிட்டோம். பாஸ் பண்ணிட்டு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூவில் கோவிட் முடிஞ்சதுக்கப்புறம் அந்த ரன்னிங் ஃபிசிக்கல் நடக்கும். மார்க்லாம் கிடையாது, அது குவாலிஃபைங் நேச்சர் தான். பட் ஓவராலில் வரல, அது நம்ம அதுக்கு அவ்வளோ ஃபோக்கஸ்டாகவும் போகல. எக்ஸாம் எழுதி காட்டணும் அப்படின்றதுக்காக தான் போயிருந்தோம். ஸோ இந்த எதுக்காக சொல்ல வரேன்னா, ரயில்வே எக்ஸாம் ஈஸியாக இருக்கும்னு சொல்ல வரேன். காம்படிஷன் அதிகமாக தான் இருக்கும், கட் ஆஃப் அதிகமாக தான் இருக்கும். நம்ம நல்லா படித்து ப்ராக்டிஸ் பண்ணிட்டு போனால் ஈஸியாக அடிக்க முடியும், அதுக்காக சொல்ல வரேன். ஸோ அப்போ எப்படின்னா, இது உங்களுக்கு என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூல, என் பார்வையில் இது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே போல் நீங்கள் முடிவு பண்ணி படிக்கலாம். அல்லது இந்த நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த ஆர்க்கு நீங்கள் ஃபாலோ பண்ணி படிக்கலாம், இல்லை மூணுத்துக்கும் படிக்கலாம். இல்லை நான் தனியாக ஒரே விஷயம் தான் சார், குரூப் ஒன்னு தான், குரூப் டூ தான், குரூப் ஃபோர் தான், இல்லை ரயில்வே என்டிபிசி தான், ரயில்வே குரூப் டி தான், ஏதாவது ஒன்று சூஸ் பண்ணி படிங்க. ஆக மொத்தத்தில் படிங்க, அதுதான் நம்ம சொல்றோம். இதுதான் இதில் இருக்கக்கூடிய முக்கியமான விஷயமே. இதுதான் நான் வந்து ரொம்ப நாளாக சொல்லணும் சொல்லணும்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன். எனக்கும் நேரம் இல்லை, உடல்நிலை சரியில்லை, அதுக்கப்புறம் நிறைய பிரச்சனைகள், நிறைய வேலைகள் காரணமாக, வேலை பளு காரணமாக என்னால் போட முடியாமல் போயிடுச்சு. ஒரு வழியாக அந்த வீடியோ நான் ரெக்கார்ட் பண்ணிட்டேன். இப்போ உங்களுக்கு வந்து இந்த வீடியோ அக்டோபர் பதினாலாம் தேதி வரும். ஸோ எல்லா தேர்வுலையும் எப்படி நம்ம பொதுவான விஷயத்தை படிக்கிறது அப்படிங்கிறது தான் இதுல ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ மறக்காம இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்துட்டு எப்படி படிக்கலாம்னு இப்போ உங்களுக்கு ஐடியா கிடைச்சிருக்கும்னு நம்புறேன். நீங்களே ஓனாக படிச்சா படிக்கலாம், இல்லை யாராவது கைடன்ஸ் தேவைப்படுதுன்னா அதுக்காக தான் இந்த கோர்ஸ். இது யாருக்கும் கட்டாயம்லாம் கிடையாது, கண்டிப்பா ஜாயின் பண்ணி தான் படிக்கணும் அப்படிலாம் கிடையாது. நீங்க தாராளமா ஐம்பதாயிரம், ஒரு லட்சம், நாற்பதாயிரம் கட்டி பெரிய பெரிய இன்ஸ்டியூட், வராண்டா ரேஸ் இருக்குது, சுரேஷ் இருக்குது, அப்போலோ இருக்குது, சங்கர் இருக்குது, டேஃப் இருக்குது, எங்க வேணா படிங்க, உங்க விருப்பம் தான். பட் நாம வந்து ரொம்ப மினிமம் ஃபீஸ்ல வந்து இந்த கோர்ஸ் நம்ம கொடுத்துட்டு வரோம் ஜிகேக்கு மட்டும். அது ஒர்த்தாகவும் இருக்கும். எக்ஸாம் நம்ம ப்ரூவ் பண்ணி காட்டியிருக்கோம். ஒவ்வொரு எக்ஸாம் நடந்து முடியும் போது அதுக்கான ப்ரூஃபும் காட்டிட்டு வரோம்.
இந்த கோர்ஸ்ல ஜாயின் பண்ணியும் நீங்க படிக்கலாம், ஒரு கைடன்ஸோட படிக்கலாம். நாமளா படிக்கிறத விட ஒருத்தர் சொல்லி கொடுத்து படிச்சோம்னா நல்லா இருக்கும்னு ஃபீல் பண்ணுவோம்ல, அதுதான். ஸோ இது double eight seven zero three zero two seven zero two அப்படிங்கிற நம்பருக்கு நீங்க வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி இந்த கோர்ஸ்ல ஜாயின் பண்ணிக்கலாம் தேவைப்படுறவங்க. ஸோ மறக்காம இந்த வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. திரும்பவும் சொல்றேன், புதுசாக படிக்கிறவங்களும் சரி, ஏற்கனவே படிச்சுட்டு இருக்கிறவங்களும் சரி, இதை தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்க வேண்டியது கட்டாயம். இதை தெரியப்படுத்த வேண்டியது உங்களுடைய கடமையும் கூட. அதனாலதான் மறக்காம ஷேர் பண்ணுங்க அப்படின்னு சொல்றேன். Okay, thank you, all the very best. நல்லா படிங்க.